இன்றைக்கு இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில கலந்து உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும், துணை முதலமைச்சர் மாண்புமிகு சகோதரர் உதயநிதி அவர்களுக்கும், காங்கேயம் தொகுதி வாக்காளர் பெருமக்களாக உங்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி முதல் நான் உரித்தாக்கி கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு நம்முடைய சென்னிமலை மலைப்பாதை நீண்ட நாட்களாக பராமரிப்பு இல்லாமல் இருந்ததை பொதுமக்களும் நம்முடைய கழக நிர்வாகிகளும் நம்முடைய உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாம் பக்தகோடிகள் எல்லாம் கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். அந்த அடிப்படையில் அந்த சாலை இன்றைக்கு ஏறத்தாழ 6,70,00,000 ரூபாய் மதிப்பில் இன்றைக்கு புனரமைப்பு செய்யப்பட்டு கல்வெட்டுகள்லாம் அகலப்படுத்தப்பட்டு அந்த சாலை திறப்பலை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலிருந்து காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதே போல கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் பேருந்து வசதி இருக்கிற இந்த நேரத்தில் அவர்கள் நின்று அவர்கள் அமர்ந்து அங்கே பேருந்து வருவரை காத்திருப்பதற்காக காத்திருப்பு நிழற்கூடம் அங்கே அமைக்கப்பட்டது. அதையும் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கின்றார்கள். அதே போல கோசாலை இன்றைக்கு அதுவும் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்படி பல்வேறு திட்டங்களோடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதில் பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு பல கோடி ரூபாய் மதிப்பில் அந்த திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு மக்களுடைய பயன்பாட்டுக்கு, பக்தர்களுடைய பயன்பாட்டுக்கு ஒப்படைத்திருக்கிறார்கள். எனவே அந்த வகையிலே நம்முடைய இந்த சாலை அமைத்து தந்ததற்கும், அதே போல மக்கள் பயன்பாட்டுக்கான இந்த பேருந்து நிழற்கூடம் அமைத்து தந்ததற்கும், கோசாலை அமைத்து தந்ததற்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், அந்த சம்பந்தப்பட்ட துறையினுடைய அலுவலர்களுக்கும், தொகுதி மக்களின் சார்பாக உங்களின் சார்பாக என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி இந்த நிகழ்ச்சி மூலம் அவருக்கு தெரிவித்துக் கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு இது போன்ற திட்டங்கள் பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. எனவே அந்த வகையில தான் இன்றைக்கு காலையில் அந்த திட்டங்கள் துவக்கிவிட்டு, அதுபோக இப்போ இதை முடித்துவிட்டு பனை விதைகள் ஊன்றி பனை மரத்தை வளர்க்கின்ற ஒரு திட்டமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நீங்கள் அறிவீர்கள். இன்றைக்கு நம்முடைய எக்கட்டாம்பாளையம் ஊராட்சி பகுதியில் அந்த பனை விதை ஊன்றை துவக்கி வைத்து அந்த பனைகளை காப்போம் என்கிற சூழ்நிலையில் நாம் அதை இயற்கையை காப்போம். அதே நேரத்தில் பனை மரம் என்பதும் தென்னை மரம் என்பதும் வாழ்க்கையிலே நம்முடைய மக்கள் வாழ்க்கையில் இரண்டரை கலந்தது. ஒவ்வொரு பாகமும் மக்களுக்கு பயன்படக்கூடிய அந்த பொருளும் பயன்படக்கூடிய ஒன்று. எனவே அது ஒரு ஆயிரம் காலத்து பயிர் என்பார்கள். போல இன்றைக்கு அந்த பனை மரம் இன்றைக்கு அதை வளர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த விதை ஊன்றி இன்றைக்கு அந்த நிகழ்ச்சியை நம்முடைய பகுதியில் துவக்கி வைக்கிற நிகழ்ச்சிக்கு நாங்கள் எல்லாம் செல்ல இருக்கின்றோம். இதற்கிடையில உங்களிடத்துல ஒரு சில நிமிடங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு நான் விடைபெற விரும்புகிறேன். உரையாற்றி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை கைத்தறி நெசவாளருக்காக திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார்கள். அதே போல பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழ் கலைஞர் அவர்களும் அன்றைக்கு கடந்த காலங்களெல்லாம் தேங்கி இருந்த கைத்தறி துணிகளை எல்லாம் தோளிலே சுமந்து கூவி கூவி சாலையிலே சென்று விற்பனை செய்து துவக்கி வைத்தார் என்று உங்களுக்கு தெரியும். அப்படி கைத்தறி நெசவாளர்களுக்கு இன்றைக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அரசு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சியை நம்முடைய முத்தமிழ் ஐயா கலைஞருடைய நல்லாசியோடு இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு எப்படி நம்முடைய விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் தருவாரோ அதுபோல நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்றது போல இன்றைக்கு ஒரு கைத்தறி என்பது ஒரு முக்கியமான ஒரு தொழில். எனவே மனிதனுடைய மானத்தை காக்கக்கூடிய ஒரு துணி தொழில் என்பது அனைவரும் போற்றக்கூடிய ஒரு தொழில். அப்படிப்பட்ட தொழிலை முடிந்தளவு பாதுகாக்க வேண்டும் என்கிற வகையில் இன்றைக்கு இயந்திரங்கள் இன்றைக்கு ஆக்கிரமித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே அதே நேரத்தில் விசைத்தறி வளர்ந்தது. இன்றைக்கு அதுபோக பல்வேறு தொழிற்சாலைகள், நூல் தொழிற்சாலைகளாக வளர்ந்து இருந்தாலும் கைத்தறி இன்றைக்கு தொடர்ந்து செயல்படுகிறது என்று சொன்னால் அதில் முக்கியமான பகுதி நம்முடைய சென்னிமலை பகுதி. இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு நம்முடைய கைத்தறித்துறை அமைச்சர் அவர்கள் கடந்த வாரம் வந்து இங்கே சிறிய அளவிலான கைத்தறி பூங்காவை துவக்கி வைத்தார்கள். நீங்கள்லாம் பெரும்பாலான கலந்து கொண்டீர்கள். அதே அடிப்படையில் இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மின்சாரத்தில் சலுகை முத்தமிழ் கலைஞர் அவர்களை முதல்ல அந்த திட்டத்தை துவக்கி வைத்தார்கள். இன்றைக்கு ஏறத்தாழ கைத்தறி நெசவாளருக்கு 300 யூனிட் மின்சாரம் இன்றைக்கு கட்டணமில்லாத மின்சாரம் வழங்கப்படுகிறது. விசைத்தறிக்கு 750 யூனிட் மின்சாரம் வழங்கப்பட்டு வருகிறது. அது கூட இன்றைக்கு 1000 யூனிட் மின்சாரமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் 10% அடிப்படை கூலி மற்றும் 10% பஞ்சப்படி வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு 10% அடிப்படை கூலி, 10% பஞ்சப்படி வழங்கப்பட்டுள்ளது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் இன்றைக்கு இது சிறப்பாக இந்த திட்டங்கள்லாம் வழங்கப்பட்டு வருகிறது. வெளிநாடுகளில் இன்றைக்கு பல்வேறு சூழ்நிலை, அமெரிக்கா போன்ற நாடுகளில் சூழ்நிலை, இந்திய பொருள் அங்கே இறக்குமதி செய்தால் 50% வரி என்று அறிவித்திருக்கின்றார்கள் என்று நீங்கள் அறிவீர்கள். அந்த விதத்தில் கொஞ்சம் நம்முடைய துணி தொழில் பாதிக்கப்பட்டிருக்கு. அது பின்னலாடை, திருப்பூரில் கூடிய பின்னலாடையானாலும் சரி, கைத்தறியானாலும் சரி, அதே போல் நம்முடைய கரூரில் உற்பத்தி செய்யக்கூடிய பல்வேறு கைத்தறி பொருள்களாக இருந்தாலும் நெசவு பொருளாக இருந்தாலும் இன்றைக்கு அதெல்லாம் இன்றைக்கு தடைபடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அரசு அதற்கென அனைத்து கட்சிகளையும் அழைத்து ஒரு ஆர்ப்பாட்டம் பெரிய அளவில் நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டு திருப்பூரில் கூட நம்முடைய நூல் தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பாதுகாப்புக்காக அந்த போராட்டத்தை எல்லாம் கூட நடத்தியிருக்கிறார்கள். தொடர்ந்து உங்களுக்காக குரல் கொடுக்கிற, உங்களுக்கு பாடுபடக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு நிச்சயமாக செயல்படும். இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு இன்றைக்கு நம்முடைய சென்னிமலைக்கு குடிநீர் திட்டம் 480 கோடி ரூபாய்க்கு நம்முடைய காவேரியிலிருந்து அந்த திட்டம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. ஏறத்தாழ அது 95% பணிகள் முடிவுற்றிருக்கிறது. அது நம்முடைய ஊராட்சி பகுதியில், அதுபோக பேரூராட்சிக்கு என்று சொன்னால் அங்கே பெருந்துறையிலிருந்து வரக்கூடிய காவேரி ஆற்றிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணீர் பைப் லைன் பழுதடைந்து விட்டது. அதுக்கென இப்பொழுது ஏறத்தாழ 12.5 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி அங்கே ஒரு புதிதாக ஒரு கிணறும் அமைத்து இன்றைக்கு அந்த தண்ணீர் பேரூராட்சி பகுதிக்கு தடையின்றி வழங்குவதற்கு ஒப்பந்த புள்ளியெல்லாம் கோரப்பட்டு விட்டது. அதுவும் விரைவில் அந்த பணியும் துவங்க இருக்கிறது. விரைவில் அந்த குழாய் மாற்றுகிற பணியும் துவங்க இருக்கிறது. மேலும் அந்த குடிநீர் தட்டுப்பாடு இல்லாமல் அந்த தண்ணீர் கிடைப்பதற்கான வாய்ப்பு. சென்னிமலையில் புறவழிச்சாலை இன்றைக்கு போக்குவரத்து நெரிசல் விழா காலங்களில், குறிப்பாக பௌர்ணமி, அமாவாசை போன்ற காலங்களில் திருமண முகூர்த்த நாள் உள்ள நேரங்களிலெல்லாம் போக்குவரத்து நெரிசல் இருக்கிற காரணத்தால் புறவழிச்சாலை என்பதற்காக ஆய்வுப் பணிகள் இன்றைக்கு முடிவுற்று இன்றைக்கு அதற்கான பணிகள் முழு வேகமாக நடைபெற்று வருகிறது. எனவே அந்த வகையில் இது போன்ற திட்டங்கள் எல்லாம் தொடர்ந்து உங்களுக்காக செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இது போக பல்வேறு திட்டங்கள், விவசாய அது மின்சாரமாக இருந்தாலும் சரி, மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், இப்படி எண்ணற்ற திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். பேருந்தில் கட்டணம் இல்லாத பயணம், அதேபோல் காலை சிற்றுண்டி திட்டம் பள்ளி குழந்தைகளுக்கு, அன்பு கரங்கள் என்ற திட்டம், 2 பெற்றோர்களை இழந்த குழந்தைகளுக்கு இன்றைக்கு மாத உதவித்தொகை 2000 என்கிற வகையில் இன்றைக்கு அந்த திட்டம் ஒதுக்கப்பட்டு இன்றைக்கு அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி எண்ணற்ற திட்டங்களை மருத்துவத்துறையில் எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு வருமுன் காப்பு என்கிற திட்டம், மக்களை தேடி மருத்துவம், நம்மை காப்போம் 48. ஒரு சாலை விபத்தில் அடிபட்டால் அந்த சாலை விபத்தில் அடிபட்டவருக்கும் முதல் கட்டமாக 48 மணி நேரத்திற்கு அரசு அந்த செலவை ஏற்றுக்கொள்கிறது. அந்த கொண்டு போய் மருத்துவமனையில் அனுமதித்த உதவி செய்யக்கூடியவருக்கு அவர்களுக்கு ஊக்கத்தொகை, அது ஒரு புறம் இருந்தாலும் இன்றைக்கு பாதிக்கப்பட்டவருக்கு உயிரை பாதுகாக்கக்கூடிய திட்டம். இப்படி எண்ணற்ற திட்டங்களை இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் செயல்படுத்தி வருகிறார்கள். அவருக்கெல்லாம் நீங்கள் உறுதுணையாக தொடர்ந்து இருக்க வேண்டும் என்ற இந்த நேரத்தில் கேட்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். அதே நேரத்தில் தீபாவளி திருநாள் வர இருக்கின்றது. எனவே உங்கள் அனைவருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.